அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, தீராத கடன் தொல்லை தீர பணம் உங்கள் வீடு தேடி வர ஒருவரி மந்திரம். பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை காலை பதினோரு மணிக்குள் பதினோரு முறை இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள். அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். ஒரு அறிவிப்பு அன்பு சொந்தங்களே, நவ கிரகங்களை சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலையும் அதிக நாட்கள் தங்கக்கூடியவர். இரண்டரை ஆண்டு காலம் தங்குவார். இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். அப்பேற்பட்ட ஒரு பெயர்ச்சி தான் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. திருக்கணித முறைப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போறாரு. இதனால மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் சில சங்கடங்களை சந்திக்க நேரிடும் என்பதால் நமது அறக்கட்டளை அன்று இந்த ராசிக்காரர்களுக்காக சனிப்பெயர்ச்சி பரிகார மகா யாகம் நடத்துகின்றோம். இந்த யாகத்தில் வைத்து இரண்டரை ஆண்டு காலம் சக்தி மிக்க ஒரு ரக்ஷையை வழங்க உள்ளோம். இந்த ரக்ஷை அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் சனி பகவானின் பரிபூர்ணமான அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த ரக்ஷை முன்பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பதினோரு மணி வரை ஏகாதசி திதி இருக்கின்ற காரணத்தினால் நான் சொல்லும் மந்திரத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நின்றோ அமர்ந்தோ சொல்லுங்கள். பதினோரு முறை சொல்லுங்கள். சுவாமிக்கு ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லணும். ஒருவேளை நீங்கள் பத்தாம் தேதி அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயம் போய் சுவாமி தரிசனம் பார்க்கறதா இருந்தால் அந்த ஆலயத்தில் நின்று இந்த மந்திரத்தை சொன்னாலும் கூடுதல் பலன். ஆலயத்தில் நின்றோ அமர்ந்தோ சொல்லலாம், அல்லது வீட்டில் நின்றோ அமர்ந்தோ சொல்லலாம். என்ன மந்திரம்? ஓம் மாதவாய நம, ஓம் மாதவாய நம, ஓம் மாதவாய நமனு முழு பக்தியோடு எவர் ஒருவர் பதினோரு முறை சொல்லுகின்றாரோ நிச்சயமாக மாதவனின் அருளால், கேசவனின் அருளால் அந்த குடும்பத்தினுடைய கடன் தொல்லை தீரும், பண நெருக்கடி தீரும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த மாதம் பதினாறாம் தேதி சிவ பஞ்சாட்சர நேரடி வகுப்பு மூன்று மணி நேர வகுப்பு ஈரோட்டில் நடைபெற உள்ளது. விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.